சாரதா வீட்ல சாரதாவும் ரமேஷும் நின்னுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவன்கிட்ட, ஏண்டா உன் பொண்டாட்டி பெரிய பணக்காரி, அவங்க அம்மாக்கு உடம்பு சரியில்ல, அந்த அம்மா போனதுக்கு அப்புறம் சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வரும்ன்றதுனால தான் உன் பொண்டாட்டிய கட்டிட்டு வீட்டுக்கு வந்தா, அவங்க அம்மா சாகுற மாதிரியும் தெரியல, சொத்து கிடைக்கிற மாதிரியும் தெரியலையே, இதெல்லாம் சரியாகாது. ஏதாவது நாடகமாடி கொஞ்சம் கொஞ்சமாவது பணத்தை கறக்குற வழிய பாக்கணும். ஏதாவது நல்ல ஐடியா இருந்தா சொல்லு. அத கேட்ட உடனேயே ரமேஷ்,
நான் கூட அத பத்தி தாம்மா யோசிச்சுட்டு இருக்கேன்.
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது சாரதாவோட கணவர் பிரசாத் பயங்கரமா கத்துனாரு. அந்த சத்தத்தை கேட்டு வேகமா அவங்க ரெண்டு பேரும் அங்க போனாங்க.
வேகமா என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க. எனக்கு நெஞ்சு வலிக்குது. இதயத்துல ஓட்டன்னு நினைக்கிறேன். உடனே ஆபரேஷன் பண்ணணும். இல்லனா நான் செத்து போயிடுவேன். அதுக்கு 20ல இருந்து 50 லட்சம் வரைக்கும் செலவாகும்.
அப்படின்னு சொன்னாரு. ரெண்டு பேருக்குமே ஒன்னும் புரியல. அப்போ பிரசாத்,
உங்க மண்டையில மசாலா இல்லன்னு நிரூபிச்சிட்டீங்க. நான் சொல்றேன் கேளுங்க. நாடகம்னா இப்படி இருக்கணும். இப்படியே பிளான் பண்ணுவோம். உடனுக்குடனே பணம்னா கண்டிப்பா அவ அவங்க அம்மா கிட்ட போவா. உடனே ஃபோன் பண்ணி இப்படியே பேசுங்க. ஹாஸ்பிட்டல்ல நம்ம ஆளுங்க கிட்ட நான் பேசிட்டேன். அவனுங்களுக்கு 1 லட்சம் போதும்.
அதுக்கு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு, சரி சரி, இந்த ஐடியா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி உடனே Anamika க்கு ஃபோன் பண்ணாங்க. அத கேட்ட Anamika பயந்து போய் இதோ வரேன்னு சொன்னா. அப்போ Anamika அம்மா, என்ன ஆச்சுமா, என்ன டென்ஷனா இருக்க, என்ன விஷயம்? அம்மா, மாமாக்கு நெஞ்சு வலியாமா, ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்கம்மா, இதய மாற்று சிகிச்சை பண்ணணுமா, அதுக்கு பணம் வேணும்னு அத்தையும் அவரும் ஃபோன் பண்ணாங்கம்மா. ஐயையோ, முதல்ல அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போம்மா, அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னதால அவளும் சரின்னு சொல்லி கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கிட்டு வேக வேகமா ஹாஸ்பிட்டலுக்கு போனா. இதெல்லாம் நாடகம்னு தெரியாத Anamika நிறைய பணத்தை செலவு பண்ணினா. அதுக்கப்புறம் ஆபரேஷன் முடிஞ்சிருச்சுன்னு பொய் சொல்லிட்டு பிரசாத வீட்டுக்கு கூட்டு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள் கழிச்சு சாரதா புருஷன்கிட்ட பேசினாங்க. என்னங்க, உங்க புண்ணியத்தால கொஞ்சம் பணத்தை சம்பாதிக்க முடிஞ்சுது. அந்த பணத்தை வச்சு ஒரு வீடு வாங்கலாமா? அதுக்கப்புறமா வீட்ல உள்ள பொருளுங்க வாங்கறதுக்கு, நம்ம சந்தோஷமா வாழறதுக்கு தேவையான பணத்தையும் புடுங்குவோம்
நான் கூட என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
அப்படின்னு சொன்னாரு. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க ரமேஷ் வந்தான்.
அப்பா, 15 லட்சத்துக்கு சூப்பர் வீடு ஒன்னு பாத்திருக்கேன். பெருசா இருக்கு, நல்லா இருக்கு. இவ்ளோ கம்மி விலையில வீடு கிடைக்கிறதே கஷ்டம். அவங்களுக்கு பண அவசியம் இருக்காம், அதான் விக்கறாங்க. அந்த வீட பேசி பாப்போமா?
வாஸ்து சாஸ்திரம்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு போய் பார்க்கலாம் வா அப்படின்னு சொன்னதுனால சரின்னு சொன்னாங்க. ஒரு ஐயரை கூப்பிட்டுக்கிட்டு அந்த வீட்டுக்கு போனாங்க. வாஸ்து சாஸ்திரம்லாம் கரெக்டா இருக்குன்னு அவர் சொன்னாரு. அந்த வீட்ல இருந்தவங்களுக்கு பணத்தை கொடுத்தாங்க. 2 நாள் போனதுக்கு அப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் கூட முடிஞ்சுது. ஒரு நல்ல நாளா பார்த்து குடும்பமா வந்து கிரகப்பிரவேசம் பண்ணாங்க. கிரகப்பிரவேசத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்டாங்க. Anamika வோட அம்மா கூட சந்தோஷமா அந்த வீட்டுக்கு வந்தாங்க.
Anamika வோட அம்மா சாந்தி அன்னைக்கு கிரகப்பிரவேசத்துக்கு வந்தாங்க. சாந்தி அந்த வீட்டை பார்த்து Anamika கிட்ட சொன்னாங்க, திடீர்னு உங்க அத்தை எப்படி இவ்ளோ பெரிய வீட்டை வாங்குனாங்க? அதுக்கு ஏதுமா அவங்க கிட்ட பணம்? பண கஷ்டம்னு சொல்லிக்கிட்டு இருந்த உன் புருஷன் மாமனார் சம்பாத்தியத்துல இந்த வீட்டை வாங்கினோன்னு சொன்னா அது நம்ப முடியாத விஷயம். நீ என்னம்மா சொல்ல வர? எங்கேயாவது திருடிட்டு வந்து இந்த வீட்டை வாங்குனாங்கன்னு நீ சொல்ல வரியா? எப்ப பார்த்தாலும் என் புகுந்த வீட்டை சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்க, ஏம்மா? அது இல்லம்மா அப்படின்னு ஏதோ சொல்ல வந்தாங்க. Anamika குறுக்குல புகுந்து பேசினா. வந்தியா சாப்பிட்டியான்னு கிளம்ப பாரு, எங்க மத்தியில சண்டைய மூட்டி விடாத அப்படின்னு கோபமா அங்கிருந்து போயிட்டா. சாந்தி அம்மா அங்கிருந்து போயிட்டாங்க. எல்லா விஷயங்களும் நல்லபடியா முடிஞ்சுது. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு அவங்கவங்க வீட்டுக்கு போனாங்க. நாட்கள் இப்படியே போச்சு. ஒரு நாள் சாரதா பேசுனாங்க. என்னங்க, ஏதாவது புது யோசனை கிடைச்சதா இல்லையா? அவகிட்ட இருந்து பணத்தை வாங்கணும்ல.
உனக்கு கூட உடம்பு சரியில்லன்னு சொல்லலாம். இந்த தடவ உனக்கு கிட்னி போயிடுச்சுன்னு சொல்லலாம். உடனே சொன்னா நம்ப மாட்டா. கொஞ்ச நாளைக்கு நீ இடுப்பு வலிக்குது இடுப்பு வலிக்குதுன்னு நாடகம் போடு. நான் ஏதாவது ஒன்னு சொல்றேன். Anamika முன்னாடி ஏதாவது டிராமாவ போடுவோம்.
அதுக்கு அவங்களும் சரின்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா Anamika கிட்ட, அம்மா 2 நாளா இடுப்பு வலிச்சுக்கிட்டே இருக்கும்மா, ஏன்னே தெரியல, கொஞ்சம் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துருவோமா? அதுக்கு Anamika வும் சரின்னு சொன்னா. ஆஸ்பத்திரினாலே பயமா இருக்கு, அவங்க என்ன சொல்லுவாங்களோ, வலி அதிகமாகும்போது போலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை கேட்டு Anamika வும் சரின்னு சொன்னா. இப்படி டெய்லி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி இடுப்பு வலிக்குதுன்னு வேலை செய்யாம படுத்துக்கிட்டு ஹாயா இருந்தாங்க சாரதா. அப்போ பிரசாத்,
இப்படி இடுப்பு வலிக்குது இடுப்பு வலிக்குதுன்னு படுத்தா ஹாஸ்பிட்டல் போய் காட்டணும்ல. எனக்கு தெரிஞ்சு உன் கிட்னில கல்லு இருக்குன்னு நினைக்கிறேம்மா.
அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது Anamika, உண்மைதான் அத்த, கிட்னில கல்லு இருந்தா கூட இப்படி வலிக்கும், எதுக்கும் நம்ம போய் டாக்டர் போய் ஒரு தடவை பாத்துரலாம்
உனக்கு எதுக்குமா சிரமம்? நாங்க ரெண்டு பேரும் போறோம்.
அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு Anamika, பரவாயில்ல நானும் வரேன் அப்படின்னு சொன்னா. அதுக்கு அவரு ஒத்துக்கல. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ரமேஷ் வந்தான்.
அப்பா, நீங்க ரெண்டு பேரும் வேண்டாம், நானும் அம்மாவும் போறோம். Anamika, நீ அப்பாவை பாத்துக்கோ.
அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சாரதாவை கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனான். கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா அம்மாவும் புள்ளையும் Anamika கிட்ட என்ன பொய் சொல்றதுன்னு யோசிச்சாங்க. பேசி வச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறமா மாமியார் போய் நல்லா ஓய்வெடுத்தாங்க. Anamika வந்து தன்னோட புருஷன்கிட்ட, டாக்டர் என்னங்க சொன்னாங்க அப்படின்னு கேட்டா. அதுக்கு அவன் வருத்தப்பட்டுக்கிட்டே,
அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லாத, சொன்னா ரொம்ப கவலைப்படுவாங்க. அம்மாக்கு ரெண்டு கிட்னியும் போயிடுச்சாம்.
டாக்டர் அப்படி சொன்னதுமே எனக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. உடனே ஆபரேஷன் பண்ணலனா அவங்க பொழைக்கவே மாட்டாங்களாம். உடனுக்குடனே ஆபரேஷன்னா நிறைய பணம் செலவாகும். இப்ப தான் நம்ம வீட வேற வாங்கி வச்சிருக்கோம். அப்பாக்கு வேற நிறைய செலவு பண்ணோம். இப்ப திடீர்னு பணம்னா.
அப்படின்னு ரொம்ப கவலையோட சொன்னான். அத கேட்ட Anamika, எவ்ளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, நம்ம அத்தைய காப்பாத்தணுங்க. முதல்ல நீங்க நமக்கு தெரிஞ்ச ஹாஸ்பிடல்ல அத்தைய கூட்டிக்கிட்டு போங்க. ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பா ஏதாவது ஒரு பரிகாரம் கிடைக்கும். மாமா கிட்ட இந்த விஷயத்த சொல்லுங்க, அவர் பாத்துப்பாருல்ல. அதுக்கு அவனும் சரின்னு சொன்னான். அந்த விஷயத்த மாமனார் கிட்டயும் சொன்னான். அவரு பெருசா அழுதாரு.
அட கடவுளே! எங்கள ஏன் இப்படி சோதிக்கிற கடவுளே? நாங்க வாழறது உனக்கு புடிக்கலையா? எங்கள ஏன் இப்படி சோதிக்கிற?
அப்படின்னு அழுதுகிட்டே இருந்தாரு. Anamika அவரை சமாதானப்படுத்தினா. ஒரு வாரம் இப்படியே போச்சு. ஒரு நாள் ரமேஷ் ரொம்ப சந்தோஷமா வந்து Anamika கிட்ட,
Anamika, உனக்கு ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கேன். அம்மாக்கு கிட்னி தர்றதுக்கு ஒருத்தர் ஒத்துக்கிட்டாரு. ஆனா அவர் அதுக்கு 30 லட்சம் வரைக்கும் கேக்குறாருமா.
அதனால என்னங்க, அதெல்லாம் நான் பாத்துக்கறேன். முதல்ல ஆபரேஷன் எப்பன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டதும், அதுக்கு எப்ப நம்ம பணத்தை ரெடி பண்றோமோ அப்பவே ஆபரேஷனையும் பண்ணலாம்னு சொன்னான். Anamika அதுக்கு ஒத்துக்கிட்டா. இப்பவே எங்க அம்மா கிட்ட போய் பணத்தை எடுத்துட்டு வரேன்னா. அவ அப்படி போனதுமே வீட்ல உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இது இப்படி இருக்கும்போது Anamika அம்மா கிட்ட போய் நடந்ததையெல்லாம் சொன்னா. அத கேட்ட சாந்தி, அடியே உன்னை அவங்க ஏமாத்துறாங்க. இந்த விஷயம் கூட உனக்கு புரியலையா? எனக்கு நல்லா புரியுது. அப்படி இல்லன்னா திடுதிப்புன்னு ஒரு வீடு வாங்குற அளவுக்கு பணம் ஏது அவங்களுக்கு? ஏம்மா இப்படிலாம் பேசுற அப்படின்னு அம்மா கிட்ட கத்த ஆரம்பிச்சா. ரெண்டு பேருக்குள்ள சண்டையே வந்தது. அப்ப அவங்க அம்மா அவகிட்ட ஒரு பயங்கரமான உண்மைய சொன்னாங்க. அத கேட்ட அவ ஷாக் ஆனா. Anamika எதுவுமே பேசாம அந்த இடத்த விட்டு வீட்டுக்கு போனா. அங்க ரமேஷ் பணம் கொண்டு வந்தியான்னு கேக்கும்போது அவ எதுவுமே பேசாம நின்னா. அதுக்குள்ள ரெண்டு கணவன் மனைவி அங்க வந்தாங்க.
என்னது இது? நீங்க என்ன இங்க இருக்கீங்க? எங்க வீட்டு சாவிய உங்களுக்கு யாரு கொடுத்தா?
அப்படின்னு சண்டை போட்டாரு.
என்னது உங்க வீடா? இந்த வீட நாங்க வாங்கியிருக்கோம். இதோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எங்ககிட்ட தான் இருக்கு.
அப்படின்னு டாக்குமெண்ட்ஸ கொண்டு வந்து காமிச்சான். அத பார்த்த அந்த ஆளு
இதெல்லாம் ஃபேக். ஒரிஜினல் எங்ககிட்ட தான் இருக்கு.
அப்படின்னு ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ கொண்டு வந்து காமிச்சாரு. அத பார்த்ததும் ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்தது. அதுக்கு Anamika, ஒரு நிமிஷம் இருக்கிறீங்களா அப்படின்னு ரெண்டு பேரையும் நிப்பாட்டி, திடுதிப்புன்னு 15 லட்சம் உங்களுக்கு எப்படி கிடைச்சது? அதுக்கு பதில் சொல்லுங்க. உங்க அப்பா ஆபரேஷனுக்கு பணம் நான் கொடுத்தேன். அதுக்கப்புறம் நீங்க வீடு வாங்குனீங்க. அத பத்தி நான் பெருசா எதுவுமே யோசிக்கல. எங்க அம்மா சொல்லியும் நான் கேக்கல. உண்மைய சொல்லுங்க. அத கேட்டு குடும்பமே அமைதியா நின்னுச்சு. அங்க இருந்த கணவன் மனைவி கூட,
உங்களுக்குள்ள வெளியில போய் சண்டை போடுங்க. முதல்ல எங்க வீட்டை விட்டு போங்க.
அப்படின்னு எல்லாரையும் கழுத்து பிடிச்சு தள்ளிட்டான். அவங்க ரோட்டுக்கு வந்த உடனேயே, இப்பவாவது உண்மைய சொல்றீங்களா அப்படின்னு Anamika கேட்டதும் மாமியார் அழுதுகிட்டே நடந்ததையெல்லாம் சொன்னாங்க. அநியாயமா உன்ன நாங்க ஏமாத்துனோம், கடவுள் அதுக்கு தண்டனை கொடுத்துட்டான். எங்கள மாதிரியே ஒருத்தன் எங்களை ஏமாத்திட்டான் அப்படின்னு அழுதாங்க. அப்போ Anamikaவோட அம்மாவும் அங்க வந்தாங்க. நீங்க எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் இப்படி பண்ணேன். அந்த வீட்டை வாங்குனதே நான் தான். அந்த வீட்டை அப்புறமா உங்களுக்கே தரலாம்னு நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள உங்க அப்பா ஆபரேஷன்னுட்டீங்க. அந்த வீட்டை விற்கணும்னு நினைச்சேன். ஆனா அந்த நேரத்துல யாரும் கிடைக்கல. அதனால என்னோட தங்க நகைய பேங்க்ல வச்சு பணத்தை கொடுத்தேன். அப்போதான் அந்த இடத்துல வாடகைக்கு இருந்தவங்க கிட்ட ரமேஷ் பேசினாரு. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அப்ப இந்த மாதிரி நாடகம் ஆடுங்கன்னு நான் தான் சொன்னேன். உங்க நாடகத்தை அம்பலப்படுத்தினேன் அப்படின்னு நடந்ததையெல்லாம் சொன்னாங்க. அதை கேட்டுட்டு ஆச்சரியப்பட்டாங்க. எல்லாரும் எங்களை மன்னிச்சிருங்க, பணத்தாசையில நாங்க இவ்ளோ பெரிய தவற பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு உண்மையிலேயே பணம் வேணும்னா என்கிட்ட நேரா கேட்கலாம். என் பொண்ணை இதுக்கு ஏமாத்தணும்னு அவசியம் இல்லையே. அவ உங்களை குருட்டுத்தனமா நம்பினா. சரி, நடந்தது நடந்துருச்சு, பணத்தை தரேன். அதுக்கப்புறமா அதை வச்சு என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. ஆனா அந்த பணத்துக்காக என் பொண்ணோட அன்போட விளையாடாதீங்க. என்ன வேணாலும் என்ன கேளுங்க, நான் செய்யறேன். உங்களுக்கு வெக்கமா இருந்தா என் பொண்ணுகிட்ட கேட்டு அனுப்புங்க, அவ கையில கொடுத்து அனுப்புறேன் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு நின்னாங்க. அவங்க தவற உணர்ந்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அன்னையில இருந்து அவங்க புத்திய மாத்திக்கிட்டு இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமா வாழறது எப்படின்னு கத்துக்கிட்டு அத வச்சு வாழ்ந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். சாரதாவோட ரெண்டு மருமகள்கள் Anamika, அஞ்சலிய பார்த்தா சாரதாக்கு பிடிக்காது. Anamika தன்னோட மாமியார பார்த்து பயந்துக்குவா. அக்கா, எதுக்குக்கா இவங்கள பார்த்து இவ்ளோ பயப்படணும்? ஏன் சொல்லு? எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்க வாய் வலிக்குமோ வலிக்காதோ தெரியல. ஏய், கொஞ்சம் பொறுமையா பேசுடி. ஒருவேளை அவங்க காதுல விழுந்தா அவ்ளோ தாண்டி. இந்த வீட்ல செவுத்துக்கு கூட காது இருக்கு தெரியுமா? நம்ம என்ன பண்ணாலும் அத்தைக்கு தெரிஞ்சிரும்டி. தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போகட்டுமேக்கா. இன்னும் எவ்ளோ நாளைக்கு நம்ம இப்படி பயந்து பயந்து இருக்கிறது? எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு வேலை சொல்லிக்கிட்டே தான் இருக்கு. ஏதாவது ஒண்ணு சொல்லி திட்டிக்கிட்டே தான் இருக்கு. நம்ம நம்ம புருஷங்களுக்கு பொண்டாட்டியா இல்ல இந்த மாமியாருக்கு பொண்டாட்டியா? ஐயோ, என்னென்னமோ பேசுறியேடி, மெதுவா பேசு, அத்தை காதுல விழுந்துற போது. இப்படி Anamika பயந்துகிட்டு இருந்தா. அஞ்சலி மட்டும் தன்னோட மாமியார் சாரதாவ இஷ்டப்படி திட்டிக்கிட்டு இருந்தா. அப்போ சாரதா அங்க வந்தாங்க. அவங்க பேசிட்டு இருந்தது கேட்டுச்சு. எம்மா Anamika, எம்மா அஞ்சலி, வெளியே வாங்க. வந்துட்டு இருக்கோம் அத்த. சொல்லுங்க அத்த. என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் நான் கேட்டுட்டு தாண்டிமா இருக்கேன். என்ன பத்தி தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் இல்லையே அத்த. சரி, அப்படின்னா ரெண்டு பேரும் இங்கேயே உட்காந்துருங்க. என்னாச்சு அத்த? ஒன்னும் ஆகலம்மா, கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துருங்க. பக்கத்து வீட்டு பத்மா, எதிர் வீட்டு யமுனா, பின் வீட்டு பார்வதி இங்க வருவாங்க. அவங்கள வந்ததும் உபசரிங்க, சரியா? அதுக்குள்ள நான் வந்துடுறேன். இப்படி சாரதா தன்னோட மருமகள்கள் கிட்ட சொல்லிட்டு கிச்சனுக்கு போனாங்க. அப்போ அந்த இடத்துக்கு பத்மா, பார்வதி, யமுனா வந்தாங்க. ரெண்டு மருமகள்களும் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அஞ்சலியோ தன்னோட மாமியார் சாரதாவை கூப்பிட்டா. சாரதா கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச மாதிரி பில்டப் கொடுத்துக்கிட்டு மருமகள்கள் முன்னாடி வந்தாங்க. அங்க நின்னுட்டு இருந்த பத்மா, யமுனா, பார்வதி பார்த்துட்டு, என்னம்மா இது, ரெண்டு பேரும் இப்படி உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க? வயசான காலத்துல அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தினந்தோறும் எங்க கிட்ட வந்து கஷ்டப்பட்டு சொல்லுவாங்க. வயசானவங்கன்னு கூட பார்க்காம இரக்கம் இல்லாம அந்த அம்மாக்கு என்னம்மா வேலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அந்த அம்மா கையில பாத்திரம் தேய்க்கிறது, துணி துவைக்கிறது, உங்க ரூம கூட சுத்தம் பண்ற வேலையெல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. அத கூட அவங்க தான் செய்யணுமா? என்னம்மா நீங்க இவ்ளோ கொடுமைக்கார மருமகள்களா இருக்கீங்க. சாரதா அம்மாவோட நிலைமைய பார்த்தா ரொம்ப பரிதாபமா தாங்க இருக்குது. இருங்க இருங்க, எல்லாரும் எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? நாங்க எங்க அத்தைய வேலை வாங்குறோமா? ஐயோ, நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கீங்க. எங்க அத்தை கிட்ட நாங்க எந்த வேலையும் வாங்கவே மாட்டோமே. நல்லா நடிக்கிறீங்கம்மா ரெண்டு பேரும். தினந்தோறும் எங்க கிட்ட உங்க அத்தை வந்து அழுது அழுது பேசுவாங்க. நீங்க எப்படி அவங்கள அழ வைக்கிறீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். என்னக்கா இவங்க இப்படி பேசிட்டு இருக்காங்க? உங்க சந்தேகம்லாம் தீரணும்னா இருங்க, எங்க அத்தைய இப்பவே கூப்பிடுறேன். அத்தை, அத்தை! இப்படி அஞ்சலி தன்னோட மாமியார் சாரதாவை கூப்பிட்டா. சாரதா வேலையெல்லாம் முடிச்சிட்டு ரொம்ப களைப்பா வர மாதிரி மருமகள்கள் முன்னாடி நடிச்சாங்க. அங்க இருந்த யமுனா, பத்மா, பார்வதிய பார்த்துட்டு, அட நீங்க எப்ப வந்தீங்க? நான் கிச்சன்ல வேலை பாத்துக்கிட்டு இருந்தேன். ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு ஏதாவது ஜூஸ் போட்டு கொண்டு வந்து தரேன். என்ன சாரதா இது, உன்னை இப்படி பாக்கறதுக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி மருமகளுங்க உங்களுக்கு உன்னை பார்த்து கொஞ்சம் கூட இரக்கப்படாம இருக்காங்க. சீச்சி, மாமியாரை இவ்ளோ கஷ்டப்படுத்துற மருமகளை நான் பார்த்ததே இல்ல. அந்த ரெண்டு மருமகள்களையும் மூணு பேரும் பயங்கரமா திட்டினாங்க. அவங்க திட்டிட்டு இருக்கும்போது சாரதா மட்டும் மனசுக்குள்ளாரையே சிரிச்சுக்கிட்டு முகத்தை மட்டும் பாவமா வச்சுக்கிட்டாங்க. அம்மா பார்வதி, அப்படி திட்டாதம்மா. என் மருமவள்களுக்கு நான் தானே வேலை செய்யணும். என் வீட்ல நான் வேலை செய்யும்போது உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை? என்ன கிழவி ஆயிட்டேன், இப்படி மருமகளுங்க கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்படி சாரதா கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து மருமகள்கள் Anamika, அஞ்சலி ஷாக் ஆனாங்க. அவங்க ரெண்டு பேரையும் கோபமா பார்த்த யமுனா, பார்வதி, பத்மா அங்கிருந்து போயிட்டாங்க. அவங்க அங்கிருந்து போனதும் சாரதா, இங்க பாருங்கம்மா, அவங்க ஏதோ என் மேல இருக்க அன்பால அப்படி பேசிட்டாங்க. நீங்க ஒண்ணும் மனசுல வச்சுக்காதீங்க. அது இல்ல அத்த, நீங்க என்ன வீட்ல இருக்க எல்லா வேலையும் நீங்களே பார்த்த மாதிரி பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அவங்களும் நீங்க தான் வேலை செஞ்ச மாதிரி எங்களை என்னமோ திட்டிட்டு போயிட்டு இருக்காங்களே.
இப்ப தெரிஞ்சது இல்லையா என்ன பத்தி? அதனால அடக்க ஒடுக்கமா இருந்து வேலைய பாருங்க. உங்க இஷ்டத்துக்குலாம் இருக்க முடியாது. நான் சொல்ற மாதிரி தான் நீங்க செய்யணும் அப்படின்னு சாரதா சொன்னதும் ரெண்டு மருமகள்களும் ஆச்சரியப்பட்டாங்க. ரெண்டு பேரும் கிச்சனுக்கு வந்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு, என்னக்கா இது, இந்த வீட்ல நம்ம பேசுறதுக்கு கூட உரிமை இல்லையா? ஏதாவது பேசுனா ஏதாவது நடந்துருமோன்னு பயமா இருக்குக்கா. அத்தை இப்போ எதுக்காக இந்த நாடக வேஷம்லாம் போட்டுட்டு இருக்காங்க? நம்ம என்ன தப்பு செஞ்சோம்? இந்த வீட்டுக்கு மருமகள்களா வந்தோம்ல, அதான் நம்ம செஞ்ச தப்பு. அந்த நேரத்துல பயங்கரமான மழை பெஞ்சுது. சில்லுன்னு மழை அடிச்ச உடனேயே சாரதாக்கு என்னென்னமோ சாப்பிடணும் போல ஆசையா இருந்தது. உடனே ரெண்டு மருமகள்களையும் கூப்பிட்டு அவங்களுக்கு புடிச்சதையெல்லாம் சொன்னாங்க. Anamika, அஞ்சலி ரெண்டு பேரும் அவங்களுக்கு புடிச்சத சுட சுட செஞ்சாங்க. அட அட அட, இந்த சில்லுன்னு மழையில சுட சுட நமக்கு புடிச்சத சாப்பிடுறதுல இருக்க சுகம் இருக்கே, உங்களுக்கு எப்படிமா தோணுது? எங்களுக்கு கூட அதை சாப்பிடணும்னு தோணுது அத்த. சுட சுட சுவையா சாப்பிடணும். அது என்னன்னாமா, நீங்க ரெண்டு பேரும் கிச்சன்லயே இருக்கீங்க, அங்க ஒரே சூடா தானே இருக்கும். அதனால நீங்க ஒன்னும் சூடா சாப்பிட வேண்டிய அவசியம் இல்ல. என்னம்மா Anamika, நீ எதுவுமே சொல்ல மாட்ற? எனக்கு ஒன்னும் வேண்டாம் அத்த, நான் போய் என்னோட வேலைய பாக்குறேன். ஒரு நிமிஷம் நில்லுக்கா. இப்படி தலைய குனிஞ்சிட்டு போனா என்னக்கா அர்த்தம்? நாளைக்கு பண்டிகை இல்லையா? நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போறோம்னு சொன்னோம்ல, அத அத்தை கிட்ட சொல்லலையா? அப்புறமா சொல்லலான்னு இருந்தேன்டி. என்னம்மா இது, நாளைக்கு நல்ல நாள் அதுவுமா நீங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போறேன்னு விருப்பப்படுறீங்க, போயிட்டு வாங்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அப்படியா அத்த? இத கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி அஞ்சலியும் Anamika வும் சந்தோஷப்பட்டாங்க. மறுநாள் காலையிலேயே கோவிலுக்கு போன Anamika அஞ்சலிய பார்த்து அந்த கோவில் அர்ச்சகர்,
என்னம்மா நீங்க பாக்க ரொம்ப நல்லவாளா தெரியறேள். உங்க அத்தைய இப்படி சித்திரவதை பண்றேளே. பாவம், அந்த அம்மா இந்த கோயிலுக்கு வந்து அம்மன் முன்னாடி நின்னு புலம்புவா. அவங்க உடம்பு மேல நீங்க ஏற்படுத்தின காயங்கள காமிச்சு கண்ணீர் விட்டுண்டு இருப்பா. நல்லவாளுக்கு கெடுதல் நினைச்சேள்னா நீங்க நல்லாவே இருக்க மாட்டேள். பாத்துங்கோ, கிளம்புறேளா? இந்த கோயிலுக்குள்ள நீங்கள்லாம் வரப்படாது.
அந்த அர்ச்சகர் அப்படின்னு சொன்னதும் அங்கிருந்து ரெண்டு மருமகள்களும் அவமானத்தோட வீட்டுக்கு போனாங்க. Anamika வும் அஞ்சலியும் போற வழி ஃபுல்லா பேசிக்கவே இல்ல. வீட்டுக்கு வந்ததும் யமுனாவும் பத்மாவும் அங்க இருந்தாங்க. ரெண்டு பேரையும் அவங்க முறைச்சாங்க. என்னக்கா இது, நம்ம எங்க போனாலும் யாராவது ஒருத்தர் நம்மள ஏதாவது சொல்லி திட்டிட்டே இருக்காங்க. அப்படி நம்மள பத்தி அத்தை என்னதான் சொல்லிருப்பாங்க? அவங்களுக்கு என்னதான் வேணுமா? அவங்க கேக்கறத நம்ம செஞ்சு தந்துகிட்டு இருக்கோம். இன்னுமா அவங்கள பத்தி நீ புரிஞ்சுக்கவே இல்ல? நம்ம அத்தை மாதிரி ஒரு கொடுமைக்காரிய பாத்திருக்கவே முடியாது. பாத்தியா, ஊர் முழுக்க நம்ம தான் அவங்கள கொடுமைப்படுத்துறதா சொல்லிட்டு திரிஞ்சுகிட்டு இருக்காங்க. இனி நம்ம கோயிலுக்கு கூட போக முடியாது. அங்க போயும் நம்மள பத்தி தப்பு தப்பா சொல்லி வச்சுட்டே இருக்காங்க. ஐயோ கடவுளே, இப்ப என்ன பண்றது? எனக்கு என்னடா இது தலையெழுத்து? கொடுமைக்காரி கூட தேவலாம், ஆனா நம்ம அத்தை நாடகக்காரியா இருக்காளே. இந்த மாதிரி பொம்பளையோடலாம் நம்மளால இருக்கவே முடியாதுக்கா. இப்ப என்ன பண்றது?
முதல்ல வீட்டுக்கு போவோம். அங்க என்ன நடக்குதோ? எனக்கு தெரிஞ்சு நம்மள பத்தி இந்நேரத்துக்கு யாரையாவது கூட்டு வச்சு எதையாவது சொல்லிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு Anamika வும் அஞ்சலியும் வேக வேகமா வீட்டுக்கு போனாங்க. வீட்ல யமுனாவும் பத்மாவும் அங்க இருந்தாங்க. வீட்டுக்கு வந்த உடனேயே, என்னம்மா நீங்க, உங்க அத்தைக்கு எவ்ளோ பெரிய விபத்து ஏற்பட்டுச்சு தெரியுமா? சமயத்துக்கு நாங்க வரலன்னா அவங்க உயிரே போயிருக்கும். நீங்க என்னடான்னா ஆடி அசைஞ்சு வரீங்களே. கிச்சன்ல உங்க அத்தையோட சேலை தீப்பத்திக்கிச்சு, கொஞ்சம் விட்டிருந்தா ஆளே எரிச்சிருக்கும். உங்க அத்தை கத்தி கூப்பாடு போட்டதுனால நாங்க உடனே வந்து அந்த அம்மாவை காப்பாத்தினோம். வயசானவங்கள ஜாக்கிரதையா பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோபமா அவங்கள திட்டிக்கிட்டே போனாங்க. இப்போ அவங்க அப்படி போனதும் அஞ்சலிக்கு கோவம் வந்துருச்சு. என்ன அத்தை உங்களுக்கு பிரச்சனை? இந்த மாதிரி வேலையெல்லாம் ஏன் பண்றீங்க? நாங்க சந்தோஷமா இருக்க கூடாதா? நாங்க எங்க போனாலும் அங்க சந்தோஷமா விட மாட்டீங்களா? எங்க போனாலும் எங்களை யாராவது ஒருத்தவங்க ஏதாவது சொல்றாங்க, கொடுமைக்கார மருமகள்கள்னு சொல்றாங்க. உண்மையிலேயே நாங்களா கொடுமைக்கார மருமகள்கள்? நீங்க தான், நீங்க தான் கொடுமைக்காரி, கொடுமைக்கார மாமியார். உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு உண்மையிலே இருக்கா? நீங்க இப்படியே செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நாங்க இங்க இருக்க மாட்டோம் அத்தை. எங்க புருஷங்களை கூப்பிட்டுட்டு தனி குடித்தனம் போயிடுவோம். இந்த வீட்ல இல்ல, இந்த ஊர்லயே இருக்க மாட்டோம். கண் காணாத தூரத்துக்கு நாங்க போயிடுவோம். ஐயையோ, நீங்க ஏம்மா இவ்ளோ கஷ்டப்படுறீங்க? கவலைப்படாதீங்கம்மா, அவங்க ஏதோ சொல்லுவாங்க, அதுக்கு போய் நீங்க இப்படியெல்லாம் கஷ்டப்படலாமா? உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். நானு தீர்த்த யாத்திரைக்கு போலான்னு இருக்கேன். துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு மாசத்துக்கு வரமாட்டேன். அது வரைக்கும் ஜாக்கிரதையா இருங்கம்மா. அப்படின்னா நீங்க தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டு வந்த உடனேயே நாங்க தனி குடித்தனத்துக்கு போறோம். சரிம்மா, உங்க இஷ்டம். நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்க. உங்க வாழ்க்கை உங்க இஷ்டம். இதுல நான் என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. சாரதா அப்படி போனதும் அஞ்சலியும் Anamika வும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இனிமே நம்ம சந்தோஷமா இருக்கலாம். இந்த அத்தை பீட போய் ஒழிஞ்சுது. தினந்தோறும் இப்படி நரகத்துல இருக்கிறத விட கொஞ்ச நாளைக்காவது சந்தோஷமா இருக்கலாம். நம்ம அத்தை மாதிரி கபட நாடகக்காரிய நான் பார்த்ததே இல்லக்கா. நமக்கு தெரியாமலேயே எவ்ளோ வேலைய பாத்திருக்கு பாரேன் பெருசு. ஒன்னும் தெரியாத மாதிரி அப்படியே நடிக்கிறா. சரிடி விடு, இன்னைக்காவது சீக்கிரமா போய் நம்ம தூங்கலாம். நாளையில இருந்து நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கலாம் அப்படின்னு Anamika வும் அஞ்சலியும் நினைச்சாங்க. மறுநாள் காலை விடிஞ்சதும் அஞ்சலியும் Anamika வும் எழுந்திருச்சு வெளியில வந்ததும் பார்வதியும் பத்மாவும் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. மருமகள்களை பார்த்து, சீச்சி, உங்கள மாதிரி பொண்ணு மட்டும் எங்களுக்கு பொறந்திருந்தா கழுத்து நெரிச்சு கொன்னுருப்போம். தங்கமான மாமியார வீட்டை விட்டு அநியாயமா துரத்திட்டீங்களே. உன் மாமியார் வீட்டை விட்டு போகறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் எங்ககிட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க. உங்க கொடுமை தாங்க முடியாம தான் வீட்டை விட்டு போறாங்களாமே. மாமியார் இப்படி கொடுமைப்படுத்துறது நல்லது கிடையாதுமா. அந்த கடவுள் தான் உங்களுக்கு கூலி கொடுக்கணும். உங்களுக்கெல்லாம் சரியான தண்டனையும் கிடைக்கும் பாருங்க உங்கள பாக்க கூட புடிக்கல எங்களுக்கு. உங்க கூட பேசுறது கூட பாவம் தான். இப்படி பல பெண்கள் அவங்க கிட்ட வந்து இந்த ரெண்டு மருமகள்களையும் இஷ்டப்படி திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அத தாங்க முடியாம அஞ்சலி ஓன்னு அழுதா. என்னக்கா இது? அந்த பொம்பள போகும்போது இப்படி ஒரு வேலைய பாத்துட்டா. இப்ப எல்லாருக்கும் நம்ம தான் அவள வீட்ட விட்டு தொரத்தணுங்கிற மாதிரி ஆயிடுச்சுல்லக்கா. இந்த பேரோட நம்மளால ஊருக்குள்ள கூட போகவே முடியாதேடி. இப்ப என்ன பண்ணலாம்க்கா? வேற என்ன பண்றது? அந்த கொடுமைக்காரி வர்ற வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு தான் இருக்கணும். இந்த நரகத்துல இருந்து நமக்கு இப்போதைக்கு விமுக்தி இல்ல. கோவிந்தா கோவிந்தா. இப்படி ரெண்டு மருமகள்களும் சேர்ந்து தங்களோட கொடுமைக்கார மாமியார நினைச்சு ஒருத்தர பிடிச்சிட்டு இன்னொருத்தர் ஓன்னு அழுதாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.